بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் இந்த திருமண சிறிய உரையை ஆரம்பம் செய்கிறேன். எல்லாம் வல்ல ஏக இறைவனால் அனுப்பப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், குறிப்பாக இந்த சமுதாயத்தில் உள்ள அனைவர்கள் மீதும், அல்லாஹ்விற்கு விருப்பமான இடமான இறை இல்லத்தில் இந்த திருமண சபையில் அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக. கண்ணியத்துக்குரிய எல்லாமல் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்மை எல்லாம் மனிதர்களாக படைத்து இந்த மனிதர்களுடைய வாழ்க்கையில் சரியான பாதையை நோக்கி செல்ல வேண்டும் என்பதற்காக படைத்தவனுடைய திரு பொருத்தத்தை முழுமையாக அடைந்து கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு தூய்மையான இஸ்லாமிய மார்க்கத்தை வழங்கியிருக்கின்றார். ஏக இறைவனால் அருளப்பெற்ற இந்த மார்க்கத்தில் அடிப்படையாக இருக்கக்கூடிய குர்ஆனின் மூலமாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளின் மூலமாகவும் மனிதன் தன் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான அழகிய வழிமுறைகளை இறைவன் நமக்கு வழிவகுத்து கொடுத்திருக்கின்றான். எனவே இந்த உலகத்தில் நாம் படைக்கப்பட்ட நோக்கம் படைத்தவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்பதற்காகத்தான். நம்முடைய இபாதத்துகள் நோக்கத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெளிவாக சொல்லி காட்டுகிறான். ஒமா கலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன்.
இந்த உலகத்தில் நாம் வாழுகின்ற வாழ்க்கை படைத்த அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் நம்மை படைத்திருக்கிறான். இந்த இறைவனுடைய படைப்புகளாகிய நாம் இறை அருளையும் இறை மன்னிப்பையும் பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை வழிமுறைகளும் இஸ்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எவ்வாறு இபாதத்துக்களை குறித்து இஸ்லாம் கற்றுக் கொடுக்கிறதோ அதே போன்று நம்முடைய வாழ்க்கைக்காக நிம்மதி பெற்றுக் கொள்வதற்காக, சந்தோஷமாக இருப்பதற்காக, உலக வாழ்க்கையில் இறைவனால் கொடுக்கப்பட்ட அந்த கற்பை பாதுகாத்துக் கொள்வதற்காக, அந்த கற்பிலே ஒழுக்கத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக அல்லாஹு தஆலா நமக்கு அழகிய ஒரு உறவாகிய உலகத்தில் துவங்குகின்ற அந்த திருமண உறவை இஸ்லாம் நமக்கு வழிவகுத்து கொடுக்கிறது. எனவேதான் அல்லாஹு தஆலா திருமணத்தை பற்றி சொல்லும் பொழுது وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً وَرَحْمَةً إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ لِقَوْمٍ يَتَفَكَّرُونَ. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் ஒன்று. உலகத்தில் அல்லாஹ்வுடைய படைப்பு சூரியன் அல்லாஹ்வுடைய அத்தாட்சி, சந்திரன் அல்லாஹ்வுடைய அத்தாட்சி, இரவு பகல் அல்லாஹ்வுடைய அத்தாட்சி. இப்படியாக அத்தாட்சி அத்தாட்சி என்று சொல்லக்கூடிய இறைவன் திருமணத்தையும் ஒரு அத்தாட்சியாக சொல்லி காட்டுகின்றார். அல்லாஹ்வுடைய ஏற்பாடு இது, நாம உருவாக்கின ஒன்று அல்ல, நாம எட்டு எடுத்துக்கொண்ட ஒரு வழிமுறை அல்ல, அல்லது உலகம் விஞ்ஞானிகளால் அறிவாளிகளால் உருவாக்கப்பட்ட ஒன்று அல்ல. நம்மளை படைத்த ரப்புல் ஆலமீன் தாயினுடைய கருவறையில வைத்து பாதுகாத்து மனிதனாக உருவாக்கி வெளியாக்கி அல்லாஹு தஆலா தான் இந்த திருமணம் என்கின்ற உறவை உருவாக்கி கொடுத்து இது அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் ஒன்று. எனவேதான் உங்களை உங்களில் உங்களிலிருந்து உங்களுடைய மனைவியை இறைவன் உருவாக்கினார். எதற்காக? தஸ்குனு இலைஹா, நீங்கள் மன நிம்மதியை பெற்றுக் கொள்வதற்காக, ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்காக. வஜால பைனக்கும் மவத்தன் வ ரஹ்மா, கணவன் மனைவி இருவருக்கு மத்தியில் ஒரு அன்பையும் ஒரு பாசத்தையும் நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் அல்லாஹு தஆலா திருமணம் என்கின்ற இந்த உறவை ஒரு அத்தாட்சியாக அறிவிக்கின்றார். இது அல்லாஹ்வுடைய அற்புதம், படைத்தவனால் கொடுக்கப்பட்ட ஒன்று. இந்த மனிதன் இந்த உலகத்திலே வாழும் பொழுது திருமணம் என்கின்ற ஒரு உயர்வான இந்த உறவோடு இவன் வாழும் பொழுது பல வகையான தீமையிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கும் இறை உவப்பை பெறுவதற்கும் மனிதனுடைய வாழ்க்கையில் உலகத்தில் கஷ்டங்கள், நஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் இவைகளெல்லாம் காண போகின்ற இந்த மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு அமைதியை, ஒரு ஆறுதலை கூறுவதற்காக தன் மனைவி ஒரு உறவு வேண்டும் என்பதை இறைவன் ஏற்பாடு செய்து கொடுத்துவிட்டு அந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், சிந்திக்கக்கூடிய, விளங்கக்கூடிய, மக்களுக்கு, சமுதாயத்திற்கு அழகான படிப்பினை இருக்கிறது என்று ரப்புல் ஆலமீன் திருமணம் என்கின்ற இந்த உறவு இறைவனால் உருவாக்கப்பட்ட ஒன்று, இறைவன் கொடுத்த ஒரு உறவு. அந்த உறவை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது இறைவன் விரும்புகின்ற விதத்திலையும் இறை தூதர் வழிகாட்டிய அந்த முறைப்படியும் உங்களுடைய உறவை நீங்கள் ஆக்கிக் கொண்டால் கண்டிப்பாக அல்லாஹு தாலாவுடைய பொருத்தம் கிடைக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மணமக்களுடைய ஹக்கிலே கூறிய பரக்கத்தான அபிவிருத்தியை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தைகளையும் கூறி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழிகாட்டியிருக்கிறார். எனவேதான் அல்லாஹு தஆலா திருமணம் என்றவுடனே வஆத்து நிஸா ஸதகாத்திஹின்ன நிஹலா, திருமணம் செய்யும் பொழுது ஒரு மணமகன் மணமகளுக்கு கண்டிப்பாக மகரை கொடுத்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆழமான செய்தி உலக அளவில் மனித ஆண்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு உரிமை. நீங்கள் கொடுத்துதான் திருமணம் செய்ய வேண்டும், மகர் இல்லாமல் திருமணம் செய்யக்கூடாது என்கின்ற அளவுக்கு குர்ஆன் நமக்கு வலியுறுத்தி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலங்களில் வறுமையில் இருந்தாங்க, கஷ்டத்தில் இருந்தாங்க. அவங்க திருமணம் செய்யும் பொழுதெல்லாம் ஒரு உடுத்தி ஒரு ஆடையோடு இருந்த சஹாபாக்கள் எல்லாம் வாழ்ந்து மடிந்திருக்கிறார்கள். அப்பது போன்ற நிலையில் ஒரு நபி தோழர் திருமணத்திற்காக முன் வரும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் மகர் கொடுக்க கேட்கும் பொழுது அந்த தோழர் சொல்கிறார், யா ரசூலல்லாஹ் மா ஐந்தி இல்லா இஸா, நான் உடுத்திருக்கிற இந்த ஆடையை தவிர கொடுப்பதற்கு வேறு ஒன்றுமே இல்லை யா ரசூலல்லாஹ் என்று அந்த நபி தோழர் சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலவ் ஹாத்தம மின் ஹதீத், வீட்டில் ஒரு இரும்பினால் மோதிரத்தையால் கொண்டு வானாங்க. இல்லைன்னா அல்லாஹ்வுடைய தூதர் இறுதியாக அந்த தோழரிடத்திலே கேட்டார்கள், ஹல் மஅக மினல் குர்ஆன், குர்ஆனிலிருந்து ஏதாவது வசனங்கள் உனக்கு தெரியுமா? அல்லாஹ்வுடைய கலாம் திருமறை குர்ஆனுடைய வசனங்கள் உங்களுக்கு தெரியுமா என்று கேட்கும் பொழுது இன்ன சூறாக்கள் தெரியும் என்ற உடனே அல்லாஹ்வுடைய தூதர் சூறாக்களை கற்றுக் கொடுத்து இதையே உனக்கு மகராக வைத்து திருமணம் செய்து வைத்த செய்தியை நாம் ஹதீஸ்களில் பார்க்கிறோம் என்றால் உலகம் முழுவதும் சிந்திக்கிறார்கள். இஸ்லாம் என்றால் திருமணத்தின் பொழுது மகர் கொடுத்து அழகிய முறையில் எந்த திருமணத்தில் குறைந்த செலவில் செய்யப்படுகிறதோ அதில் பரக்கத்தும் அபிவிருத்தியும் அதிகம் இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கவனிக்க வேண்டியது இந்த திருமண நேரங்களில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மணமகனுக்கும் சில விஷயங்களை சொன்னாங்க, மணமகளுக்கும் சொன்னாங்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏனென்றால் ஒரு மணமகனையோ மணமகளையோ நீங்கள் தேர்வு செய்யும் பொழுது அவர்கள் மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை நீங்கள் திருமணம் செய்யுங்கள், தொழக்கூடிய பெண்களை பாருங்கள், அல்லாஹ்வுடைய வேத குர்ஆனை ஓதக்கூடிய பெண்களை பாருங்கள், ஃபஜ்ருடைய தொழுகையை தொழக்கூடிய பெண்களை பாருங்கள். இந்த ஒழுக்கத்தோடு நீங்கள் தேர்வு செய்கிற பெண் ஏன் ஒரு குடும்பத்தை நிர்வாகம் செய்ய போகிறாள், ஒரு குடும்பத்தோடு வாழப் போகிறாள், தன் கணவனுக்காக தியாகம் செய்ய போகிறாள். ஒரு பெண்ணுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய அடிப்படை தீன், இறை மார்க்கமும் நல்லொழுக்கமும் இருக்கின்ற பெண்ணை நீங்கள் தேர்வு செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த குடும்பத்தில் வரக்கூடிய சந்ததிகள் அவர்களை போன்று பரக்கத்து பொருந்திய ஒழுக்கம் உள்ளதாக உருவாக்கப்படும். அதெல்லாம் உங்களுக்கு வெற்றியும் இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதே போன்று மணமகனுக்கு சொன்னார்கள், நீங்கள் ஐதா தஐந்த, நீங்கள் உன்றால் அவர்களுக்கு உணவை கொடுங்கள். வைதத்தசைத்த ஃபக்தசைஹா, நீங்கள் ஆடை அணிந்தால் உங்களுடைய மனைவிக்கு ஆடையை வாங்கி கொடுங்கள். வலா ததுரிபில் வஜஹ, ஒரு மனைவியினுடைய முகத்தில் நீங்கள் அறையாதீர்கள். வலா துகப்பிஹ இல்லா ஃபில் பைத், அவரை நீ கண்டிப்பதாக இருந்தால் மறைமுகமாக வீட்டின் அறையில் வைத்து அவரை நீங்கள் உபதேசிக்க வேண்டும் என்ற அழகான பண்பாடுகளை உலகம் சிந்திக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு கணவன் மனைவிக்கு மத்தியில் எவ்வளவோ சீரழிவுகள் நடவடிக்கைகள் இருக்கக்கூடிய காலத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன அமைதியையும் சுக்கூனையும் நிம்மதியும் பெற்றுக் கொள்ளக்கூடிய அழகிய ஒழுக்க நெறிகளை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே போல மணமகளுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எந்த ஒரு பெண்மணி இதா சல்லத் ஹம்ஸஹா வ சாமத் ஷஹரஹா வ ஹஃபிலத் ஃபர்ஜஹா வ அதாஅத் பஅலஹா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு ஒரு பெண்மணி ஐந்து வேளை விடாமல் கரெக்டாக தொழுகிறாங்க. ரமலானுடைய மாதம் வந்தால் நோன்பு வைக்கிறாங்க. அல்லாஹ் கொடுத்த தன் கற்பை பாதுகாத்துக் கொள்கின்றார். தன் கற்பை அல்லாஹ் தன்னுடைய கணவருக்கு மட்டுமே சொந்தமாக்கி கொண்டு அதிலே கவனம் செலுத்தி உறுதியாக ஒரு பெண் இருக்கிறாள். அது மட்டுமல்ல, வ அத்தாஅத் பஅலஹா, தன் கணவனுடைய கட்டுப்பாட்டுக்குள் தன் கணவனுக்கு பணிவிடை செய்து அவனுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு நடந்தால் சொர்க்கத்தினுடைய வாசல்கள் எந்த வாசல் வழியாக நுழைய விரும்புகிறீர்களோ நீங்கள் நுழைந்து கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சுப செய்தியையும் ஒரு மணமகளுக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது போன்ற சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் திருமண நேரங்களில் மணமகனும் மணமக்க மகளும் என்ன இஸ்லாம் சொல்லுகின்ற அந்த உறவுகளை பேணி கவனித்து வாழுகின்ற பொழுது மிகப்பெரிய பரக்கத்தை இறைவன் தர இருக்கிறான். அதனால் தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மணமக்களுடைய வாழ்க்கைக்கு அபிவிருத்தியும் பரக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடிய மிக ஆழமான இந்த உம்மத்திற்கு கற்றுக் கொடுத்தார்கள். பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர். அல்லாஹ் உங்களுக்கு அகத்திலும் புறத்திலும் அபிவிருத்தி செய்வானாக, உங்கள் இருவரையும் நல்ல விஷயத்தில் ஒன்று இணைப்பானாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இணைய போகின்ற இந்த உறவுகளுக்கு பரக்கத்துக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய தூதர் துஆ செய்தாக. அல்லாஹ்வுடைய தூதரால் கற்றுக் கொடுக்கப்பட்ட பரக்கத்து பொருந்திய உண்மையில் ஒரு குடும்பத்தில் பரக்கத்தையும் அபிவிருத்தியும் சரியான நேரத்தில் உருவாக்கக்கூடிய ஒரு கடமையை அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உம்மத்திற்கு அறிவித்து இருக்கிறார் என்று சொன்னால், இந்த உம்மத்தில் பிறந்த நாம் அனைவர்களும் எந்த ஒரு திருமணத்தில் கலந்து கொண்டாலும் அந்த மணமக்களுடைய ஹக்கிலே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த கூறிய வார்த்தையை அவர்களுக்கு நாம் கூறி வாழ்த்த வேண்டும். யா அல்லாஹ், இவர்களுக்கு அகத்திலும் புறத்திலும் அபிவிருத்தி செய்வாயாக, இவர்கள் இருவரையும் நல்ல விஷயத்தில் ஒன்று இணைப்பானாக என்று அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்க்கை வாழ்க்கையினுடைய பிரார்த்தனைக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அப்படிப்பட்ட பிரார்த்தனையை நாம் அந்த அந்த மணமக்களுடைய ஹக்கிலே துவா செய்யும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இஸ்லாமிய மார்க்க ஷரியத்தின் அடிப்படையில் இறை வேதமும் இறுதி தூதரும் சொன்ன அந்த திருமண உறவினுடைய கண்ணியத்தையும் உறவையும் பேணி காத்து இறை வசனம் சொல்வதை போல இறை தூதர் சொன்னதை போல கடைபிடிப்பதின் மூலமாக அல்லாஹ் தஆலா மகத்தான வெற்றியை கொடுக்கிறான். அதை தான் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். இந்த குத்பாவுடைய நேரங்களில் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த வசனங்களை ஏன் ஓதுனாங்க? வமன் யுத்திஇல்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அஸீமா. யார் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கும் அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளைக்கும் அடிபணிந்து கீழ்ப்படிந்து கட்டுப்பட்டு செயல்பட்டார்களோ அவர்கள்தான் மகத்தான வெற்றியை பெற்றார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஒவ்வொரு குத்துபாக்களிலும் இந்த இறைவசனத்தை ஓதி இந்த சமூகத்திற்கு சத்தியத்தின்பால் வரக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்துவதற்கு ஓதி காட்டினார்களோ அப்படிப்பட்ட நல்ல நசீபுள்ள சமூகமாக வாழக்கூடிய நசீபி அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்த அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.